வணக்கம். நாம எல்லாரும் வெற்றி அடையணும்னு நினைக்கிறோம். ஆனா அதுக்கு ஒரு மாஸ்டர் கீ இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, அதுதான் கவனம். இன்னைக்கு சிரோன் கியூ டுமாண்டோட ஒரு கிளாசிக் புத்தகத்தை வச்சு கவனத்தை ஒரு சாதாரண திறமையா மட்டும் பார்க்காம நம்மளோட பர்சனல், ப்ரொஃபஷனல் பவரை திறக்கிறதுக்கான ஒரு சூப்பர் சாவியா எப்படி யூஸ் பண்றதுன்னு தான் பார்க்க போறோம். சரி, வாங்க ஒரு கேள்வியோட ஆரம்பிக்கலாம். நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். பெரிய பெரிய சாதனையாளர்களுக்கும் நம்மள மாதிரி சாதாரண மனுஷங்களுக்கும் நடுவுல இருக்கிற அந்த ஒரு பெரிய வித்தியாசம் என்ன? அது என்னவா இருக்கும்? பணம் இல்லனா அதிர்ஷ்டமா? இல்லவே இல்ல. அதுக்கும் மேல ரொம்ப ஆழமான ஒரு விஷயம் இருக்கு. அதுக்கான பதில் இந்த ஒரு பவர்ஃபுல்லான வரியில இருக்கு. என்ன தெரியுமா? கவனம். ஆமாங்க, Concentration. நாம செய்ய போற எல்லா விஷயத்துக்கும் இதுதான் ஒரு அசைக்க முடியாத அடித்தளம். இன்னைக்கு நாம பேச போற எல்லாத்துக்கும் இதுதான் மையப்புள்ளி. சரி, அப்புறம் நாம என்னென்ன விஷயங்களை பார்க்க போறோம்னு ஒரு சின்ன ஓவர்வியூ பார்த்துடலாம். முதல்ல நமக்குள்ளேயே ஒளிஞ்சிருக்கிற அந்த சக்தியை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். அப்புறம் நம்மளோட உள் உலகத்தை எப்படி கண்ட்ரோல் பண்றது, நிஜ வாழ்க்கையில கவனத்தை எப்படி பயன்படுத்துறது, அதுக்கான சிம்பிளான பயிற்சிகள் என்ன, கடைசியா ஒரு கவனம் நிறைஞ்ச வாழ்க்கையை வாழ்றது எப்படின்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்க போறோம். வாங்க முதல் பகுதிக்குள்ள போலாம். அதாவது நமக்குள்ளேயே ஒளிஞ்சிருக்கிற அந்த சக்தியை பத்தி பார்ப்போம். இங்க கவனம்ங்கிற ஒரு டூல் நமக்குள்ள நடக்கிற ஒரு பெரிய போராட்டத்தை எப்படி சரி பண்ணுதுங்கிறத பத்தி தான் நம்ம ஆழமா பார்க்க போறோம். பாருங்க, நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளயும் ரெண்டு பேர் இருக்காங்களாம். ஒருத்தன் நம்மள முன்னாடி போக சொல்லி சாதிக்க சொல்லி தள்ளிக்கிட்டே இருப்பான். அவன்தான் முன்னேறும் சுயம். இன்னொருத்தன் அதெல்லாம் வேணாம், இப்படியே இருக்கலாம்னு சொல்லி நம்மள பின்னாடி இழுப்பான். அவன்தான் பின்னோக்கி செல்லும் சுயம். இப்போ விஷயம் என்னன்னா, இந்த ரெண்டு பேர்ல யாருக்கு நாம அதிக கவனம் கொடுக்கறோமோ அவன்தான் ஜெயிப்பான். அவன்தான் நம்ம வாழ்க்கையோட பாதையே தீர்மானிப்பான். அந்த சாய்ஸ் அது நம்ம கையில தான் இருக்கு. சரி, இப்ப அடுத்த பகுதிக்கு போகலாம். அந்த உள் போராட்டத்துல எப்படி ஜெயிக்கிறது, நம்மளோட மன உறுதியையும் ஒருமுகப்படுத்துற திறமையும் வச்சு நம்மள நாமளே எப்படி ஆள்றதுன்னு தெரிஞ்சுக்க போறோம். இதுதான் உண்மையான மாற்றத்துக்கான முதல் படி. முதல்ல கவனம்னா என்னன்னு தெளிவா புரிஞ்சுக்கலாம். டூமான் சொல்ற இந்த டெஃபினிஷனை பாருங்க. கவனம்னா சும்மா ஏதோ ஒரு விஷயத்தை பார்த்துட்டு இருக்கிறது இல்ல. அது நம்ம மனசுல ஓடுற 1000 எண்ணங்களையும் கட்டுப்படுத்தி ஒரே ஒரு சிந்தனையை மட்டும் நம்மளோட எல்லா சக்தியும் அதை புரிஞ்சுக்கிற வரைக்கும் கட்டியா புடிச்சு வச்சுக்கிறது. இது ஒரு ஆக்டிவ் கண்ட்ரோல், பாசிவ் ஸ்டேட் கிடையாது. ஆனா நம்மால ஏன் சரியா கவனம் செலுத்த முடியல? அதுக்கு 3 முக்கியமான காரணங்களை சொல்றாரு. ஒன்னு, நம்ம மனசு. அது ஒரு இடத்துல நிக்காத குரங்கு மாதிரி அங்கேயும் இங்கேயும் தாவிட்டே இருக்கும். ரெண்டாவது, நம்மளோட உணர்ச்சிகள், கோபம், பயம், கவலைன்னு கண்ட்ரோல் இல்லாத எமோஷன்ஸ். மூணாவது, நம்ம மூளைக்கும் உடம்புக்கும் நடுவுல இருக்கிற ஒரு ஒருங்கிணைப்பு குறைபாடு. இப்ப நீங்களே யோசிச்சு பாருங்க, இதுல எது உங்களோட கவனத்தை அதிகமா சிதறடிக்குது?
இங்க தான் ஒரு சூப்பரான விஷயம் இருக்கு. மன உறுதி, அதாவது வில் பவருங்கிறது ஏதோ சிலருக்கு மட்டும் இருக்கிற சூப்பர் பவர் கிடையாது. அது நம்ம எல்லார்கிட்டயும் இருக்கு. ஒரு கத்தி மாதிரி. அது நம்ம கிட்ட இருக்கிறது முக்கியம் இல்ல, அதை நாம எப்படி பயன்படுத்துறோம், எப்படி தீட்டி கூர்மையாக்குறோங்கிறது தான் முக்கியம். நீங்க அதை பயன்படுத்த பயன்படுத்த அது இன்னும் ஸ்ட்ராங் ஆகும். சரி, இப்ப நம்ம உள் உலகத்தை பத்தி பேசிட்டோம். தியரி எல்லாம் போதும். இப்ப நிஜ உலகத்துல இது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒருமுகப்படுத்தப்பட்ட ஒரு சிந்தனை பிசினஸ்லயும் சரி வாழ்க்கையிலயும் சரி எப்படி உண்மையான பெரிய ரிசல்ட்ஸை கொடுக்குதுன்னு ஒரு உதாரணத்தோட பார்ப்போம். கவனத்தோட சக்தியை புரிய வைக்கிற ஒரு நிஜ கதையை இப்ப பார்க்கலாம். ஒரு பேங்க்ல மெசஞ்சர் பாயா வேலை செஞ்ச ஒரு சாதாரண பையன் எப்படி கவனத்தை மட்டுமே வச்சு அந்த பேங்கோட உச்சத்துக்கே போனான்ங்கிற ஒரு இன்ஸ்பைரிங்கான கதை இது. அவங்க அப்பா அவனுக்கு ஒரே ஒரு அறிவுரை தான் சொன்னாரு, கூடவே ஒரு சின்ன நினைவூட்டலும். மகனே, இந்த பீங்கிற எழுத்து எதுக்குன்னா, ஒரு நாள் நீ இந்த பேங்கோட பிரசிடென்ட் ஆகணும் உனக்கு ஞாபகப்படுத்துறதான். ஒவ்வொரு நாளும் உன்னை அந்த இலக்குக்கு பக்கத்துல கொண்டு போற மாதிரி ஏதாவது ஒண்ணு செய். பாத்தீங்களா, நான் பெரிய ஆளாகணும்னு சும்மா சொல்றதுக்கும் நான் இந்த பேங்கோட பிரசிடென்ட் ஆகணும்னு குறிப்பா ஒரு இலக்கை வச்சு வேலை செய்யறதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு. கடைசியில என்னாச்சு தெரியுமா? அந்த பையன் அந்த ஒத்த இலக்குல மட்டுமே தன்னோட கவனத்தை வச்சு ஒவ்வொரு நாளும் அதுக்காக உழைச்சான். கடைசியில அவன் அந்த பேங்கோட பிரசிடென்டாவே ஆனான். பாருங்க, ஆரம்பம் எவ்வளவு சின்னதா இருந்தாலும் சரி, நம்மளோட கவனம் சிதறாம தொடர்ந்து முயற்சி செஞ்சா எவ்வளவு பெரிய விஷயத்தை வேணாலும் சாதிக்கலாம். இதுதான் கவனத்தோட உண்மையான பவர். ஓகே, கதையெல்லாம் கேட்டாச்சு. இப்போ சரி, இதெல்லாம் ஓகே, ஆனா நாங்க என்ன செய்யணும்னு கேக்குறவங்களுக்காக நேரடியா செயல்முறைக்கு வந்துட்டோம். நம்மளோட கவனத்தசைய பலப்படுத்துறதுக்கான சில சிம்பிளான ஆனா பவர்ஃபுல்லான பயிற்சிகளை இப்ப பார்க்கலாம். மனசை கண்ட்ரோல் பண்ணணும்னா அதுக்கு முதல் படி உடம்ப கண்ட்ரோல் பண்றதுதான். முதல்ல உங்க உடம்ப அமைதிப்படுத்துங்க. மெதுவா ஆழமா ஒரு கண்ட்ரோலோட மூச்சு விடுங்க. இது உங்க மனசையும் நரம்புகளையும் அமைதிப்படுத்தும். ரெண்டாவது, அசைவில்லாம நிக்கிறது. சும்மா நேரா அசையாம கொஞ்ச நேரம் நில்லுங்க. இது உங்க உடம்பு மேல உங்களுக்கு ஒரு கட்டுப்பாட்டை கொடுக்கும். மூணாவது, உங்க ஆற்றலை ஒருமுகப்படுத்துங்க. ஒரு கை குலுக்கிறது மாதிரி சின்ன விஷயத்தை செஞ்சா கூட அதை முழு கவனத்தோட செய்யுங்க. இந்த சின்ன சின்ன பயிற்சிகள் பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். கெட்ட பழக்கங்களை ஜெயிக்கிறது ஒரு போர்க்களம் மாதிரி. அந்த போர்ல ஜெயிக்கிறதுக்கான 4 முக்கியமான விதிகள் இதோ. 1, ஆரம்பிக்கிறப்போ ரொம்ப வலுவா உறுதியா ஆரம்பிக்கணும். 2, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்னு சொல்லி எந்த ஒரு விதிவிலக்கும் கொடுக்கவே கூடாது. மூணாவது, ஒரு விஷயத்தை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா அதுக்கான முதல் வாய்ப்பை உடனே பயன்படுத்திக்கணும். கடைசியா, தினமும் சின்ன சின்னதா முயற்சி செஞ்சு அந்த முயற்சி பண்ற திறனை உயிர் போட வச்சுக்கணும். இதுதான் சுய முன்னேற்றத்துக்கான தெளிவான ரோட் மேப். சரி, இப்ப நம்ம கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இது வரைக்கும் நம்ம பார்த்த எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து ஒரு கவனம் நிறைஞ்ச வாழ்க்கை வாழ்ந்தா அது நிஜத்துல எப்படி இருக்கும்னு ஒரு சித்திரமா பார்க்கலாம். இங்க ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணும். கவனம் நிறைஞ்ச வாழ்க்கைனா அது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸான வாழ்க்கையா இருக்கும்னு நிறைய பேர் தப்பா நினைச்சுக்கிறாங்க. ஆனா உண்மை அதுக்கு நேர் எதிர். நீங்க உங்க சக்தியையும் கவனத்தையும் கண்ட்ரோல் பண்ணும்போது உங்க வாழ்க்கை ரொம்ப சமநிலையாவும் சக்தி வாய்ந்ததாவும் வெற்றிகரமானதாவும் மாறும். நீங்க தான் உங்க வாழ்க்கையோட டைரக்டர். ஸ்ட்ரெஸ் குறையும், பவர் அதிகமாகும்.
இந்த முழு பேச்சோட சாராம்சத்தையும் இந்த ஒத்த வரி ரொம்ப அழகா சொல்லிருது. வெற்றிகரமான வாழ்க்கைகள் எல்லாமே கவனம் நிறைந்த வாழ்க்கைகள் தான். சிம்பிள். நீங்க யாரா வேணா இருங்க, என்ன வேணா செய்யுங்க, ஆனா அத முழு கவனத்தோட செஞ்சா வெற்றி தானா வரும்.
கடைசியா இந்த ஒரு கேள்வியை உங்க முன்னாடி வச்சுட்டு போறேன். கவனம் செலுத்துற திறமை உங்ககிட்ட இருக்கு, அதுல எந்த சந்தேகமும் இல்ல. ஆனா நீங்க அதை பயன்படுத்துவீங்களா? இப்போ தெரிஞ்சுக்கிறது மட்டும் பத்தாது, அதை செஞ்சு பார்க்கணும். அந்த திறமைய பயன்படுத்துறதும் பயன்படுத்தாததும் இனி உங்க கையில தான் இருக்கு. யோசிச்சு பாருங்க. நன்றி.